Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
சேர்ந்து இருக்க வேண்டியவங்களை பிரிச்சு வைக்கிறது தான் ஆடி மாசம். ஆனா பிரிஞ்சு கிடக்கிற அதிமுகவை சேர்த்து வைப்பதற்காக இந்த ஆடி மாசம் அரசியல் டூரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சசிகலா. இன்னமும் தன்னை அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிற சசிகலா அம்மா வழியில் மக்கள் பயணம் அப்படின்னு பேர் வச்சு ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அதிமுகவுல பல அதிரடி மாற்றங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். முதலமைச்சர் ஆவதற்காக திட்டம் போட்ட சசிகலா சொத்து குவிப்பு வழக்குல நாலு வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க திரும்பி வந்தப்ப பெங்களூர்ல இருந்து சென்னை வரைக்கும் TTV Dhinakaran தலைமையில சசிகலாவுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல தான் முழு நேர அரசியலில் இருந்து சற்றே ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. அதுக்கப்புறம் டிடிவி தினகரனும் சசிகலாவிடமிருந்து ஒதுங்கிட்டாரு. அவர் தனியா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி நடத்திட்டு இருக்காரு. இதற்கு பிறகு அவ்வப்போது அதிமுக ஒன்றுபடணும், எண்பது சதவீதம் ஒன்றுபட்டுடுச்சு, தொண்ணூறு சதவீதம் ஒன்றுபட்டுடுச்சு அப்படின்னுலாம் சசிகலா சொல்லிட்டு இருந்தாங்க. ஈரோடு, சேலம் மாவட்டத்துல முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமியோட சொந்த ஊரான எடப்பாடி இப்படிலாம் நிறைய ஊருக்கு ஆன்மீக பயணம் போனாங்க. அதுவும் சரிப்பட்டு வரல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படு தோல்வியை சந்திச்சதோட சில இடங்கள்ல டெபாசிட்டும் போச்சு. இந்த நிலையில தான் அதிமுக மறுபடியும் ஒன்றிணையணும் அப்படின்னு ops, sasikala, Dhinakaran எல்லோரும் கோரஸா குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த அரசியல் சூழ்நிலையில தான் ஜூலை பதினேழாம் தேதி, அதாவது ஆடி ஒன்னாம் தேதி சசிகலா Tenkasi யில இருந்து தன்னோட அரசியல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டூர் ஸ்டார்ட் ஆனதே ஒரு பிரச்சனையில தான். அதாவது அதிமுகவை ஒன்றிணைப்பதற்காக சசிகலா தொண்டர்களை சந்திக்கிற இந்த பயணத்துக்கு Tenkasi மாவட்ட எஸ்பி கிட்ட சசிகலா சார்பாக வழக்கறிஞர் பூசைத்துறை மனு கொடுத்தாரு. உடனே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சசிகலா சுற்றுப்பயணம் செய்ய அனுமதிக்க கூடாதுன்னு அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சிவகுமார் பதில் மனு கொடுத்தாரு. இதுக்கு உடனடியாக சசிகலா தரப்பு சார்பாக Tenkasi எஸ்பி கிட்ட விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகுதான் சசிகலாவோட இந்த பயணத்துக்கு போலீஸ் அனுமதி கிடைச்சிருக்கு. பயணம் போறதுக்கு மட்டுமில்ல, அதிமுக கொடி கட்டிக்கவும் அதிமுக சின்னத்தை பயன்படுத்தவும் கூட அனுமதிச்சிருக்காங்க. பயணம் ஆரம்பிக்கும் போதே edappadi palanisamy தலைமையிலான அதிமுக இதற்கு தடை விதிக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா போலீஸ் அனுமதி கொடுத்துச்சு. நேத்து ஜூலை பதினேழாம் தேதி மாலை சுற்றுப்பயணத்தை Tenkasi யில அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க சசிகலா. குற்றாலத்துல ஒரு விடுதியில தங்கியிருந்த சசிகலா ஜூலை பதினேழு மாலை அங்கிருந்து அதிமுக கொடி கட்டிய வேனில கிளம்பியிருக்காங்க. காசி மேஜர்புரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய சசிகலா கீழப்புலியூர், மேலப்பட்டாக்குறிச்சி, சுந்தரபாண்டியபுரம், திருச்சிற்றம்பலம், மேலப்பாவூர், துவரங்காடு விளக்கு, குறுங்காவனம், சுரண்டை, வி கே புதூர், வீராணம், ஊத்துமலை போன்ற பகுதிகளில் நேத்து தன்னுடைய பிரச்சார வேன்ல இருந்தபடியே அங்க திரண்டு இருந்த மக்கள் கிட்ட பேசியிருக்காங்க. சசிகலாவோட பேச்சுல பெரும் பகுதி ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை தாக்குவதுல தான் இருந்துச்சு. எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும் ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனா ஸ்டாலின் ஆட்சியில அந்த திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டுடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அம்மா ஆட்சி அமைந்ததும் அந்த திட்டங்கள் மறுபடியும் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சசிகலா பல இடங்கள்ல பேசினார். எல்லாரும் ஒற்றுமையா இருந்து அம்மா ஆட்சி வருவதற்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சசிகலா பேசினார். அதாவது சசிகலாவோட பயண தொடக்கத்தில் அவர் பேசிய பேச்சின் பெரும் பகுதி திமுக அரசை அட்டாக் செய்வதில் தான் இருந்துச்சு. எடப்பாடி பன்னீர் எல்லாம் வந்தாக்கா திறந்த வேன்ல வந்து நம்மளை பார்த்து பேசுறாங்க, இந்த அம்மா என்னடானா கதவை சாத்திக்கிட்டு வேனுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சில அதிருப்தி குரல்களும் பயணத்தில் கேட்டுச்சு. அதெல்லாம் சரி, சசிகலா இந்த பயணத்தை தொடங்குவதற்கு ஏன் Tenkasi யை செலக்ட் பண்ணாருன்னு தெரியுமா? சசிகலா வட்டாரத்திலையும் Tenkasi வட்டாரத்திலையும் விசாரிச்சப்ப இதுக்கு ரெண்டு மூணு காரணம் சொல்றாங்க. சசிகலா எப்பவுமே ஜோதிடர்கள் ஆலோசனைப்படிதான் நடக்கிறவங்க. அந்த வகையில அவரோட ஆஸ்தான ஜோதிடர் நீங்க குற்றாலத்துல தங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி பயணத்தை ஆரம்பிங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் Tenkasi யை செலக்ட் பண்ணதா சசிகலாவுக்கு நெருக்கமான ஜோதிட வட்டாரங்கள் சொல்றாங்க. அதே நேரம் அரசியல் வட்டாரத்திலையும் இதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. அது என்னன்னா, அதிமுகவுல ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு முக்கிய புள்ளி இன்னமும் வலிமையாக அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. கோவை எடுத்துக்கிட்டா வேலுமணி, நாமக்கல் எடுத்துக்கிட்டா தங்கமணி, தூத்துக்குடியில கடம்பூர் ராஜு, மதுரையில செல்லூர் ராஜு உதயகுமார், விருதுநகர்ல ராஜேந்திர பாலாஜி, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு அதிமுக புள்ளி வலுவா இருக்காங்க. ஆனா Tenkasi யில அப்படி யாருமே இல்ல. இன்னும் சொல்ல போனா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல Tenkasi நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட Tenkasi சட்டமன்ற தொகுதியில பாஜகவை விட அதிமுக பதிமூணாயிரம் ஓட்டு கம்மி. கடையநல்லூர்ல அதிமுகவை விட திமுக நாற்பத்தி இரண்டாயிரம் ஓட்டு அதிகம். இங்கேயும் அதிமுக மூணாவது இடம். ஆலங்குளத்தில் நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் இரண்டாயிரம் வாக்கு வித்தியாசம்தான். அதிமுகவுக்கு டெபாசிட் போயிடுச்சு. இப்படி அதிமுகவுல களத்துல எதிர்த்து நிற்பதற்கு யாருமே இல்லாத ஒரு மாவட்டமா Tenkasi இருக்கு. இங்க பிரச்சாரத்தை தொடங்கினா எடப்பாடி தரப்போட எதிர்ப்பு வலுவா இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு Tenkasi ய சசிகலா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. ஜூலை பதினேழாம் தேதி சசிகலா தன்னோட பயணத்தை ஆரம்பிச்ச காசி மேஜர்புரம், எலச்சி, கீழப்புலியூர், வீராணம், பதினெட்டாம் தேதி அவங்க போற அச்சன்புதூர், இப்படி எல்லாமே முக்குலத்தோர் பெல்ட். இங்க முக்குளத்து பெண்கள் கூட்டம் கூட்டமா சசிகலாவை பார்க்க வராங்கன்னு நேத்து இரவே சென்னைக்கு ரிப்போர்ட் போயிடுச்சு. இப்படி ஜோதிடம், அரசியல், சாதி அப்படிங்கிற மூன்று முக்கியமான காரணத்தோட தான் சசிகலா Tenkasi யில தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆடி மாசத்துல சசிகலா ஆரம்பிச்சிருக்க இந்த பயணத்தால அதிமுக ஒன்றிணையுமா? சசிகலாவோட இந்த ஆடி மாசம் பயணம் அதிமுகவில் செல்லுபடி ஆகுமா, இல்ல ஆடி தள்ளுபடி ஆயிடுமா அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்ப்போம்.
Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.